நேத்து வரைக்கும் இந்த அரபு அடிமை நாடுகள் பாலஸ்தீனத்தோட முதுகுல தான் குத்திக்கிட்டு இருந்தாங்க. பாலஸ்தீன அப்பாவிகள் முதுகுல தான் மாறி மாறி குத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானையுமே முதுகுல குத்த ஆரம்பிச்சுட்டானுங்க இந்த அரபு அடிமை கோழை நாய்கள். இன்னைக்கு பலவிதமான இந்த விஷயங்களை பத்தி நம்ம பின்னாடி பேசலாம். இதுக்கு முன்னாடி நம்ம போன காணொலியில ஒண்ணு பேசியிருந்தோம். என்னன்னா, ஈரான் நோக்கி கடுமையான தாக்குதல்கள் இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகளை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட 6 இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஈரானுடைய நியூக்ளியர் அணு ஆயுத தொழிற்சாலைகள் மேல, பெலஸ்டிக் மிசைல்கள் அதை உருவாக்கக்கூடிய இடங்கள் மேல, அப்புறம் வந்து சிவிலியன்கள் மேல, இன்னும் முக்கியமான தளபதிகள் மேலெல்லாம் கொண்டு இருந்தாங்கன்ற செய்திகளை பார்த்தோம். IRGCயோட தலைவராக இருக்கிற ஹுசைன் சலாமி, அப்புறம் வந்து ஈரானுடைய ராணுவ தளபதியா இருக்கிற முகமது பகாரி, இவர் இந்த முக்கியமான தலைகள் எல்லாத்தையுமே கொன்னு குவிச்சிட்டாங்க இஸ்ரேல் இன்னைக்கு. இந்த செய்திகள் எல்லாமே நம்ம போன காணொலியில பார்த்திருந்தோம். அதற்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை இப்ப நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஈரானுடைய தப்ரீஸ் ஏர்போர்ட், ஸோ இது ஒரு முக்கியமான ஏர்போர்ட்டும் கூட, விமான நிலையம். இந்த விமான நிலையத்தை இன்னைக்கு முற்று முழுவதுமா இஸ்ரேல் அழிச்சு போட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் ஒரு 2-3 மணி நேரத்திற்கு முன்னாடி நடந்த சம்பவம். அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தது, நீ போய் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தான் தாக்கணும், அணு ஆயுத அந்த இதை தான் தாக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருந்தது. ஆனா இஸ்ரேலோட வேலை என்ன, அவன் காமிச்சிட்டான் பாத்தீங்களா, மறுபடியும் ஏர்போர்ட் எல்லாம் தாக்க ஆரம்பிச்சிருக்கிறான் ஈரான்குள்ள போயிட்டு. உனக்கு கொடுத்த வேலை என்ன, அட்லீஸ்ட் அந்த வேலையாவது நீ செய்யாம இன்னைக்கு ஏர்போர்ட் எல்லாம் போய் அழிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவன் புத்தி வெளியே வருது பாத்தீங்களா. என்ன பண்ணா, ஹூதிகளோட ஏர்போர்ட் என்ன பண்ணா, பாலஸ்தீனத்தோட ஏர்போர்ட் என்ன பண்ணா, இந்த மாதிரி ஏர்போர்ட்டை தாக்குற வேலையை நீ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறான். ஈரானுடைய அந்த தப்ரீஸ் ஏர்போர்ட்டை நீ மொத்தமா அழிச்சிருக்கிறான். அதுல இருந்த விமானங்கள் அத்தனையுமே அழிக்கப்பட்டிருக்குன்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா அங்க பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம், அந்த ஏர்போர்ட்ல உள்ள பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம்ன்ற செய்திகளும் வந்திருக்குது. இது எல்லாத்திற்குமே அதே அந்த ஷைத்தான் F-35 jet விமானங்களை தான் யூஸ் பண்ணிருக்கலாம். இது முதல் அட்டாக நடந்திருக்கு. இரண்டாவது தாக்குதல் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஷிராஸ் அப்படின்ற பகுதிகளில் ஒரு நியூக்ளியர், அதாவது அணு சம்பந்தமான இடம், அங்க ஒரு இடம் இருந்திருக்கு, தொழிற்சாலை இருந்திருக்குது. அந்த தொழிற்சாலை மேலையும் இன்னைக்கு குண்டுகளை போட்டு அந்த ஷிராஸ் பகுதியில இருந்த அந்த அணுசக்தி நிலையத்தை மொத்தமா அழிச்சிருக்கிறான் இன்னைக்கு இந்த வெறிபிடித்த பயங்கரவாத இஸ்ரேல். மேலதிகமா இந்த அணு ஆயுத தொழிற்சாலையிலிருந்து அணுக்கசிவுகள் ஏற்படுறதா சில செய்திகள் வந்திருக்குது. உடனே அந்த அணுக்கசிவுகள் நடந்துச்சுன்னா, ஹிரோசிமா நாகசாகில நடந்ததுல அணு கதிர்வீச்சுகள் நடந்து பல பேருக்கு கேன்சரு, இந்த மாதிரி சில கொடிய விஷயங்கள்லாம் அந்த மக்களுக்கு, அப்பாவிகளுக்கு நடக்கும். ஸோ உடனே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த இடத்துல போய் ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. அங்கிருந்து ஏன்னா தாக்கி பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அங்கிருந்து அணுச்சிதைவு பரவுதா, அந்த காத்துல பரவுதான்ற மாதிரி பார்த்திருக்காங்க. அதெல்லாம் இங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானே அவங்க வந்து தெளிவா ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. எந்த விதமான அணுக்களும் கசியவில்லை, எந்த மக்களுக்கும் பாதிப்பு இல்லைன்றபடி அவர்கள் இன்னைக்கு தெளிவா ஈரான் சொல்லிட்டாங்க. ஸோ எது எப்படி போனாலும் இன்னைக்கு அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு கூலிப்படைய, ஒரு யூத அடிமை அரசாங்கத்தை, ஒரு யூத அடிமை இன அழிப்பு பயங்கரவாத இராணுவத்தை இன்னைக்கு சூப்பரா வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லா ஆயுதத்தையும் கொடுத்துக்கிட்டு அமெரிக்கா சேஃபா இஸ்ரேலை வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்ற செய்திகளை பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றத. இந்த இரண்டு கொடூரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்கன்றது. இது என்ன ஒரு விஷயம்னா, இந்த முக்கியமான இரண்டு ராணுவ தளபதிகளும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதாவது ஹுசைன் சலாமியும் கொல்லப்பட்டிருக்கிறாரு, முகமது பகாரி, ரெண்டு பேருமே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த ஆர்டர் கமாண்ட் கொடுக்குற இடத்துல இன்னும் யாருமே ஒழுங்கா வரல. ஏன்னா இப்ப வந்து தலைவர்களை இழந்து அந்த படைகள் என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஈரானியர்கள் எல்லாருமே இப்ப முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல தாக்குதல் நடத்துறாங்க, அந்த இடத்துக்கு போய் பார்க்கறதுக்குள்ள அடுத்தது அவங்களால ரியலைஸ் பண்ண அவர்களுக்கு டைமே இல்லை இப்போதைக்கு அந்த தாக்குதல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு. ஸோ கண்மூடித்தனமா இஸ்ரேல் பயங்கரமான தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருக்குது. ஈரானும் அதற்கான முனைப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறதா சில செய்திகள் வந்திருக்குது. ஸோ நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உடனே மசூத் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஷைத்தான் உலக இவனா அழிக்கப்பட வேண்டியவன், இந்த உலகத்திலேயே வாழ தகுதி இல்லாதவன்லாம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் தான். நீங்க இந்த டொனால்ட் ட்ரம்ப் சொல்றான் உட்காந்துக்கிட்டு, ஈரானு ஒழுங்கா எங்களோட அக்ரிமெண்ட்டுக்கு வந்துருங்க, இருக்கிற கொஞ்ச நஞ்ச இடத்தையாவது பாதுகாத்துக்கோங்க இந்த நியூக்ளியர் இடங்களை, இல்லைன்னா என்னுடைய வெறி பிடித்த நாய் வந்து உங்க எல்லாரையும் கவிடும். இஸ்ரேல் வந்து அதான் வளர்த்து வச்சிருக்கனால அந்த கூலிப்படை வந்து இருக்கிற மொத்தத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்க, ஒழுங்கா இருக்கிற இடத்த பாதுகாத்துக்கோங்க, எங்களோட வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறான் ஈரானுக்கு. உடனே மசூத் பெசக்ஷியன் அவருடைய ஈரானுடைய பிரதமர் மசூத் பெசக்ஷியன் அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் ஒரு மிக மோசமான விஷயத்தை பண்ணிடுச்சு, எங்களுடைய இதயத்தை தொலைச்சிருச்சு, இவனுங்களை விட மாட்டோம், இவனுங்களுக்கு அழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றத ஒரு மிரட்டலை இன்னைக்கு மசூத் பெசக்ஷியன் சொல்லியிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு மூஞ்ச உடைக்கிற மாதிரி, நீ என்ன தாக்குனாலும் நானா உனக்கு படிய மாட்டேன்னு இன்னைக்கு மூஞ்ச உடைக்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு மசூத் பெசக்ஷியன். ஸோ இந்த செய்திகள் வந்திருக்குது. கடைசியா இந்த IRGC அவருடைய தலைவர் கொல்லப்பட்டார்ல அந்த ஹுசைன் சலாமி, இப்ப அவரோட இடத்திற்கு இன்னொரு ஒரு நபரை போட்டிருக்காரு ஆயத்துல்லா அலி கமேனி. யார் அப்படின்னா முகமது பக்போர் அப்படின்ற இந்த ஒரு நபரை IRGCயோட தலைவரா இப்ப போட்டிருக்காரு, ரீப்ளேஸ் பண்ணிருக்கிறாரு. ஸோ இவரை வச்சுதான் இனிமேல் அடுத்த அட்டாக்குகளை தொடங்க போறாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. சரி ப்ரோ, நீங்க போன காணொலியிலே சொன்னீங்களே ஒரு 100 ட்ரோன்ஸை வந்து ஈரான் அனுப்பியிருந்தே, அது என்னாச்சு ப்ரோ நீங்க கேட்கலாம்ல. அதுக்குதான் நம்ம அரபு நாடுகள்ன்ற பேர்ல சில சைத்தான்கள் இருக்கிறாங்க. இந்த ஜோர்டானு, எகிப்து, இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற முகமது அப்பாஸ், சவுதி, கத்தாரு, UAEன்னு ஒட்டுமொத்த முனாஃபிக்குமே இங்க தானே இருக்கிறானுங்க. அவனுங்க இருக்கிற வரைக்கும் எப்படி இஸ்ரேலை தாக்க விடுவானுங்க? இன்னைக்கு என்ன நடந்திருக்குது, இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குறான் அப்படின்னா இஸ்ரேல்ல இருந்து F-35 விமானங்கள் கிளம்பும், ஜோர்டான் வான்பரப்பு வழியா போய் தான் ஈரானை அடிக்கும். இதுதான் வந்து F-35 விமானங்கள் பயணம் செய்யறது இப்படிதான். இது என்ன பண்ணிருக்குது, உடனே ஈரான் வந்து இதற்கு பதிலடி தாக்குதல்களை நடத்துறதுக்கான முயற்சிகளை 100 ட்ரோன்கள் அனுப்புனுச்சுல. இந்த ட்ரோனுமே எப்படின்னா ஈரான்ல இருந்து ஜோர்டான் போயிட்டு ஜோர்டான்ல இருந்தா இஸ்ரேல் அழிக்கும். அப்படி அழிச்சுதான் அப்ப அந்த மாதிரி பிளான் தான் ஈரான் போட்டு வச்சிருந்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டானுங்க, இஸ்ரேல் அடிக்கலாம் போலாம் பேசாம இருந்துட்டு ஈரான் 100 ட்ரோன் அனுப்புனதுன்னா உடனே எங்களோட வான் பரப்ப நாங்க மூடுறோம், ஜோர்டான் வான் பரப்ப நாங்க மூடுறோம், எதுவுமே பறக்க கூடாதுன்ட்டாங்க. வான் பரப்ப மூடிட்டாங்கன்னா மேல எதுவுமே பறக்கக்கூடாது. ஈரானுடைய 100 ட்ரோன்களும் வந்துச்சு. அந்த 100 ட்ரோன்களையும் இன்னைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்குது. முனாஃபிக்கான நாடு, இரண்டாம் அப்துல்லா என்ற இந்த முனாஃபிக்கு இன்னைக்கு அத்தனை ட்ரோன்களையும் ஈரானுடைய அத்தனை ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறான்ற செய்திகள் வந்திருக்குது. அப்ப இவங்கெல்லாம் யாருக்குங்க அடிமையா இருக்கிறாங்க? இவன் அதாவது இந்த அப்துல்லா இருக்கிறான் பாருங்க, இவன் எப்படின்னா நக்கி எடுத்துருவான். இஸ்ரேலோட ஷூவை நக்கு நக்கு நக்குவான். இந்த மஹமூத் அப்பாஸ்லாம் இருக்கிறானுங்களே முனாஃபிக்கு, அவனெல்லாம் விட இவன் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு. அவன் இந்த எகிப்துல இருக்கிற அப்துல் ஃபத்தாஹ் சிசி, இந்த இவனுங்க எல்லாருமே யாரு அதிகமா இஸ்ரேல்காரன் ஷூவை நக்கிறது, அமெரிக்காக்காரன் ஷூவை நக்கிறதுன்ற போட்டி வச்சானா இவனுங்க எல்லாமே ரொம்ப எஃபோர்ட் போடுவானுங்க. அந்த அளவுக்கு ஒரு அடிவரடியா இருக்கிறானுங்க, இஸ்ரேலோட ஒரு அடிவரடியா இருக்கிறானுங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலையை கொடூரத்தை பண்ணியிருக்கிறான் இந்த ஜோர்டான். இந்த டொனால்ட் ட்ரம்ப், பெஞ்சமின் நெத்தன்யாகு, எகிப்துடைய பிரதமர் அப்துல் ஃபத்தாஹ் சிசி, இந்த ஜோர்டானுடைய இரண்டாம் அப்துல்லா, சவுதி சல்மானு, எல்லாரையும் எடுத்துக்கோங்க, எல்லாருமே ஒரே குளத்துல ஒன்னா மட்டைங்க தான். இவன் வந்து அழிக்கிறான், இவன் வந்து அழிக்கிறதுக்கு துணை போறான், அவ்வளவுதான். எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. இந்த நாய்களுக்கு எதிராக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. ஈரான் என்ற ஒரு நாடு தான் இப்போ வரைக்கும் பாலஸ்தீனத்திற்கு பக்கம் கொஞ்சமாவது ஆதரவா இருக்குது. ஸோ அந்த நாடையும் இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றப்ப அவ்வளவு மன வருத்தமா இருக்குது. இதற்கும் இத்தனை அரபு நாடுகள் துணை. நேற்று வரைக்கும் பாலஸ்தீனம் அழிகிறதுக்கு எல்லா அரபு நாடுகளும் துணையா தான் இருந்துச்சு, ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. இன்னைக்கு அந்த பாலஸ்தீனத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு நாடு போராடுதுன்னா அந்த நாட்டை அழிக்கிறதுக்கும் இன்னைக்கு எல்லா அரபு நாடுகளும் போய் பின்னாடி நிக்குதுன்றதுதான் மனசே வலிக்கிற ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உண்மையா இருக்குது. ஸோ இன்ஷால்லா அப்போ என்ன அனைத்து மக்களும் துவா செய்யுங்க, இந்த அரபு நாடுகளுக்கு எதிராக துவா செய்யுங்க. அனைத்து தலைவர்களும் இந்த சாகுற வேண்டிய வயசுல தான் உட்காந்துக்கிட்டு ஆட்சி பண்றது மக்களை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இந்த கிழட்டு பைய டொனால்ட் ட்ரம்ப், கிழட்டு பைய நெத்தன்யாகு, இந்த அப்துல் ஃபத்தாஹ் சிசி இரண்டாம், எல்லாருமே இந்த சாகுற வயசுல உட்காந்துக்கிட்டு இல்ல மக்களை கொல்றதுக்காக எல்லாம் துணை போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்யுங்க இந்த அரபு நாய்களுக்கு எதிராக. ஸோ இந்த செய்திகள் தான் இப்போ வரைக்கும் வந்திருக்குது. மேலதிகமா என்ன செய்திகள் வருதுன்றதை பார்த்துட்டு உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சார் இன்ஷால்லா. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் ஈரான் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.